இப்போ இந்த நிலையில் தான் ஒரு மைய நீரோட்ட அரசியலில் ஈடுபடுவதுங்கிற அடிப்படையில் தான் நாங்கள் வந்து இந்த அலையன்ஸுக்கெல்லாம் போறோம். இது வெறும் பதவிக்கு இல்லை. திமுகவோட சேர்ந்தா ரெண்டு பேரும் ஜெயிச்சிடலாம், அதிமுக சேர்ந்தா நாலு பேர் ஜெயிச்சிடலாம், அதனால ஒரு அலையன்ஸ் போவோம் அப்படிங்கிறது இல்லை. திமுகவோட நான் இருந்தப்போ எம்ஆர் கே பன்னீர்செல்வம் வந்து வேட்டியை மடிச்சு கட்டிட்டு திருமாவளவன் அழைச்சிட்டு தெருவுக்கு போவார். அங்க ஐம்பது பேர் நின்று வர வைப்பான். அந்த தெருவுக்குள்ள உட்கார வைப்பான், அங்க மோர் கொடுத்தான். ஆனா இப்ப மக்கள் நல கூட்டணியில நான் இருக்கும்போது இதே மாதிரி அழைத்து செல்லக்கூடிய ஆளுமை இல்லை. இந்த ஒரு இன்ஃபுளுயன்ஸ்ட் பர்சனாலிட்டிங்கிறது இல்லை. இப்ப அந்த தெருவுக்குள்ள நின்று வரவேற்கிறது ஆள் இல்லை. நான் இப்ப நான் தலைவர்கள் கூட்டத்தில் பேசும்போது நான் சொன்னேன், நாலாயிரத்தி நாற்பத்தி எட்டாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி மூணு ஓட்டு வாங்கியிருக்கிறோம். இதுல ஒரு ஆயிரம் ஓட்டு தான் வந்து தலித் அல்லாத ஓட்டா இருக்கும், மிச்சம் நாற்பத்தி ஏழாயிரம் ஓட்டும் தலித் ஓட்டு தான் நான் வாங்கியிருக்கிறேன்னு சொன்னேன். அப்ப காட்டுமன்னார் கோயில்ல ஒரு தலித் பிரதிநிதி தான் தேர்ந்தெடுக்கப்படணும். நூற்றுக்கு நூறு சதவிகிதம் தலித் வாக்காளர்களால் ஆதரிக்கப்பட்ட நான் வெளியே நிற்கிறேன். நூற்றுக்கு நூறு சதவீதம் சாதி இந்துக்களால் ஆதரிக்கப்பட்டவர் உள்ளே இருக்கிறார், வெற்றி பெறுகிறார். இந்த எலக்டோரல் சிஸ்டம் எப்படி இருக்கு பாருங்க. ஒரு தலித் பிரதிநிதியை யார் தேர்ந்தெடுக்க முடிகிறது பாருங்க. அப்போ ஒரு இடத்த கூட வந்து தலித் அல்லாதவர்கள் தெருவில் நான் போறேன், கும்பிட்டுட்டே போறேன். பதிமூணு வயசு பையன் பதினாலு வயசு பையன் கல்லெடுத்து அடிக்கிறான். அடிக்கிறான் பதிமூணு பதினாலு. இந்த பதிமூணு வயசு பதினாலு வயசு பையனுக்கு யார் இந்த நஞ்சை ஊட்டியது? எப்படி ஊட்டினார்கள்? Only for power. சாதி வந்து அவங்களுக்கு ஒரு டூல், காஸ்ட்ங்கிறது அவங்களுக்கு ஒரு ஆயுதம். ஏற்கனவே சமூகத்துக்குள்ள அந்த வெறுப்பு இருக்கு, அதை பயன்படுத்தணும். அதை பயன்படுத்துறதுக்காக திருமாவளவனை டார்கெட் பண்றாங்க. ஆனா கருத்துருவாக்க தளத்துல இருக்கிறவங்க திருமாவளவன் அப்படி பேசினாரா, திருமாவளவன் அப்படி பேசினாரா, எல்லா இடத்துலயும் ராமதாஸ் சொல்றாரு, இல்லாமலா சொல்லுவாரு. ஒரு ஆள் கூட திருமாவளவன் கேட்கல. எழுதுறாங்க, சோசியல் மீடியாவில் எழுதுறாங்க, அல்லது டிபேட்ல கலந்துக்கிறாங்க. எப்படி வந்து தலித் அல்லாத சமூகத்தை சார்ந்த பெண்களின் வயிற்றில் தலித் கரு வளர வேண்டும் என்று பேசிய திருமாவளவனுக்கு அவனுடைய ஓட்டு இதுதான். என்ன ஏன் பட்டுக்கோட்டை பக்கத்துல கொலை கொலை செய்யறதுக்கு முயற்சி பண்றான்? அவன் யாரும் சின்ன பசங்க நாலு பேர். அவனுக்கு இப்படி ஃபீட் பண்ணதுனால அவன் கோபப்படுறான். அவனுக்கு ஒரு ராங் ஃபீடிங், என்னை பற்றி ஒரு தவறான கருத்து சொல்லப்பட்டதுனால அவன் கோபப்படுறான். நான் அவங்க நான் அவங்க மேல கோபப்படல. நான் எலெக்ஷன்ல வந்து பிரச்சாரத்துக்கு போறேன். பதிமூணு வயசு பசங்க ஒரு இருபது பேர் வந்து மறிச்சிட்டு கலர் அடிக்கிறான். போலீஸ் வண்டி உடையுது, எங்க வண்டி உடையுது. நான் வந்து எந்த மீடியாவும் காட்டக்கூடாதுங்க. ஒரே ஒரு மீடியா கேப்டன் டிவி தான் வந்துச்சு. யார்ட்டையும் கொடுக்காதீங்க, காட்டாதீங்க. நான் நினைச்சிருந்தேன்னா போலரைசேஷனுக்கு இது பயன்படும் நான் நினைச்சிருந்தேன்னா என்ன கொல்ல முயற்சித்தார்கள் அப்படின்னு நான் கூப்பாடு போட்டிருக்கலாம். இதுவரை இந்த பதினாறு இடங்கள்ல இந்த மாதிரி கண்டடிச்சிருக்கிறாங்க, கல்லால் அடிச்சிருக்காங்க. எந்த இடத்தையும் நான் பெருசுபடுத்துறேன். இதே உமாதேவி ஊர்ல என்ன வந்து சூழ்ந்துட்டாங்க.
அவங்க அப்ப படிச்சுட்டு இருக்கப்ப அவங்க ஊருக்கு நான் குடியேற்ற போறேன். செம்பூருங்கிற இடத்துல மறிச்சுக்கிட்டு அருவாளோட வந்தாங்க கிட்ட. அவங்களுக்கு எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒரு நாள் கூட அந்த சமூகத்தை பற்றி நான் எங்கேயும் இழிவா பேசினதில்லை. ராங் ஃபீல்டு என்னன்னா, அரசியல் ரீதியா அடித்தொண்டையால தலித் கத்துறான், டாக்டர் கலைஞர் வாழ்கன்னு அதை ரசிக்கிறான். அடித்தொண்டையால கத்துறான் தலித்து புரட்சி தலைவி அம்மா வாழ்கன்னு அதை ரசிக்கிறான். இப்ப அடித்தொண்டையால திருமாவளவன் சொல்றான், அதை ரசிக்க முடியல. அன்னைக்கு திமுக கொடியை பிடிச்சிட்டு தெருவுல நின்னா கோஷம் போட்டா அது வந்து அவங்களுக்கு ரசனையா இருந்தது, ரசிக்க முடிந்தது. அதிமுக கொடியை பிடிச்சிட்டு ரோட்ல தர புரள்றவன் வந்தான், கோஷம் போடுறவன் வந்தான், அடி வாங்குறவன் வந்தான், அது அவங்களுக்கு ரசிக்க முடிஞ்சது. இன்னைக்கு எனக்கு ஒரு கொடி, எனக்கு ஒரு தலைமை, எனக்கு ஒரு இயக்கம் அப்படின்னு அவன் அதே அதே தலித் அதே தலித் அதே ஆவேசத்தோடு முழங்குகிற போது இதெல்லாம் கட்டுப்பாடு இல்லாத சாதிகள். இது ஒரு கும்பல். திருமாவளவன் கூட இதெல்லாம் ஒரு கும்பல். அவங்க அவங்க வாழ்குன்னு சொல்லுகிற போது அவன் இயக்கம், அவன் ரொம்ப அரசியல்படுத்தப்பட்டிருக்கிறான். திருமாவளவன் தலைமை ஏற்றுக்கிட்டவனே அவன் ஒரு கும்பல். ஸ்டார் ஹோட்டல் போட்டு கோடிக்கணக்கில் பஞ்சாயத்து பேசுறவங்க எல்லா பெரிய கட்சியுடைய தலைவர்களும். சும்மா பாதிக்கப்பட்ட வேணா வந்து என்ன இந்த மாதிரி ஒருத்தர் வாங்கிட்டு ஏமாத்திட்டு இருக்காருங்க, இந்த வீட்டை பிடிச்சிட்டு தரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லும்போது என்ன நினைக்கிறான், நம்மளை நம்பி நம்மளையும் ஒரு மனுஷனா நம்பி நம்ம கிட்ட வந்து இவன் சொல்றான், அப்ப நமக்கே ஒரு சக்தி இருக்கு போடுறது அப்படின்னு இவன் போய் அங்க பேச போறான். உடனே இவர்கள் கட்ட பஞ்சாயத்து செய்கிறார்கள். இவர்கள் கட்ட பஞ்சாயத்து இந்த ஒப்பீனியன் மேக்கர்ஸ் இதை அப்படியே எடுத்துக்கிறான். திருமாவளவன் பின்னால் இருக்கும் பூரா கும்பல், எங்க பார்த்தாலும் கட்ட பஞ்சாயத்து. இப்ப இன்னைக்கு தேர்தல் நாங்க சந்திக்கிறோம், எல்லா பெரிய கட்சியும் ஒரு பூத்துக்கு இவ்வளவு இத்தனை ஆயிரம் கொடுத்தாதான் நான் வேலை செய்வேன். இதை யார் எழுதுறா? ஆனா விடுதலை சிறுத்தைகள் போய் அந்த அதே மாதிரி அந்த கட்சியில போயிட்டு, ஏங்க நாங்க இத்தனை கிளைகள் இருக்கிறோம், நாங்க வந்து சிம்பிள் வரையணும்னா எங்களுக்கு இவ்வளவு ரூபா கொடுக்கணும், அவங்க கொடுக்குற மாதிரி எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டா எப்ப பார்த்தாலும் பணம் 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 அறிக்கிறாங்க. இதுதான் பேர். அப்போ இவங்க யாரை எக்ஸ்போஸ் பண்றாங்க, எந்த சக்தியை எக்ஸ்போஸ் பண்றாங்க, என்ன நோக்கத்துல செய்கிறார்கள்? நான் ஒரு கூட்டத்துல பேசுறேன், ரெண்டு மூணு இடத்துல இது விளக்கம் சொன்னாங்க. திவ்யா இளவரசன் கொல்லப்பட்டாங்க. இளவரசனுக்கு எனக்கு எந்த தொடர்புமே கிடையாது. அவன் ஒரு தலித்து கொல்லப்பட்ட பிறகு, அவன் செத்த பிறகுதான் எனக்கு தெரியுது. அடுத்து கோகுல்ராஜ், அந்த பெண்ணை அவன் காதலிச்சானா இல்லையான்னு கூட அந்த பெண்ணே சொல்லல, எனக்கு ஃப்ரெண்டுன்னு தான் சொல்றாங்க. அது உறுதிப்படுத்தப்படாத தகவல். அவனை அழைச்சிட்டு போய் அவனை மிரட்டி அவனை வந்து I S தீவிரவாத இயக்கம் எப்படி செய்தோ அந்த மாதிரி அவனை பேட்டி எடுத்து நான் தற்கொலை தான் பண்ணிக்கிறேன், எங்க அப்பா இருக்கிற இடத்துக்கு நான் போறேன் அப்படின்னா அவன் சொல்ல வச்சு அதை வாட்ஸ்அப்ல போட்டுட்டு அதுக்கப்புறம் அவன் தலையை தனியா துண்டிச்சு கொண்டு போய் தண்டவாளத்துல போனாங்க. எவ்வளவு பெரிய கொடூரம். இப்ப உடுமலை பேட்டையில சங்கர், இப்ப கோகுல்ராஜ் கொல்லப்பட்ட நேரத்துல அவனுடைய உடல் கிடக்கிற இடத்துல நான் பேசுறேன். நான் என்ன பேசினேன்?
இவங்கள மாதிரி கையை வெட்டு காலை வெட்டு நான் சொல்லல. இவ்வளவு கொடூரமா வந்து தலையை விட்டு இருக்கிறான், நீங்களும் நாலு பேரை போட்டு தள்ளிட்டு வாடான்னு நான் பேசல. எந்த ஒரு குறிப்பிட்ட சமூகத்தையும் சொல்லி நான் பேசல. தமிழ்நாட்டுக்குள்ள சில பேர் வந்து என்ன அரசியல் பேசுறான், அவனுக்கு தெரிஞ்ச அரசியல்லாம் பொம்பளைங்க சமாச்சாரம் தான், வேற எதையும் அவங்க பேசுறது கிடையாது. அங்கே இடிச்சுட்டான், இங்கே இடிச்சுட்டான், காதலிச்சுட்டான், தூக்கி கடத்திட்டு போயிட்டான், இதுதான் பேசுறாங்க. இவங்க பெரிய மானஸ்தன் வேற சொல்லிக்கிறாங்க. உனக்கு வந்து பள்ளம் பறையும் சட்டியும் பிடிக்கல, கீழ் சாதி கீழ் சாதி, சரி அவனோட ஓடி போயிட்டா. ஓடி போயிட்ட பிறகு நீ மானஸ்தனா இருந்தா என்ன பண்ணணும்? விட்டு தொலைக்கணும். பள்ளனோட போயிட்டா பறையனோட போயிட்டா எதுக்கு அவ அப்படின்னு மானம் தான் விட்டு தொலைக்கணும். இப்போ தனி சமூகத்துக்குள்ள இதே மாதிரி காதல ஓடுறவங்களும் இருக்கிறாங்க. அப்ப அவங்க பெற்றோர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா போய் கெஞ்சுவாங்க பார்த்து, ஏன்பா இப்படி உன்னை வளர்த்தேன், பா பா பால் ஊட்டினேன், சீராட்டினேன், இப்படிலாம் உன்னை வந்து கொஞ்சி வளர்த்தேன், என்னை விட்டுட்டு நீ போறேன்னு கெஞ்சுவாங்க. அவ உறுதியா நிப்பா, இல்ல நான் விரும்பிட்டேன், நான் அவனோட தான் போவேன். உடனே அந்த பெற்றோர் என்ன செய்வாங்கன்னா ஆத்துல போய் முழுகிட்டு உனக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு போயிடுவாங்க. அப்படியே சொல்லிட்டு வந்துருவாங்க, நான் தலை முழுகிட்டு போயிடுறேன், இனிமே செத்தாலும் வாழ்ந்தாலும் என் கட்ட விரல்ல வந்து முடிச்சு போற வரை என் கிட்ட வராதுன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆள் வச்சு கூலிப்படை வச்சு வெட்ட மாட்டாங்க, கொலை செய்ய மாட்டாங்க. நீ ஏன் அதை செய்யற? நீ மானஸ்தன்னா உனக்கு வேண்டாம்னு தலை முழுகிட்டு போயிரு. முப்பது நாள் அவளோட ஒரு பறையனோட படுத்திருக்கிறா, அல்லது அறுபது நாள் ஒரு பறையனோட படுத்திருக்கிறா, அப்புறம் ஏன் நீ அழைச்சிட்டு வந்து குடும்பம் நடத்துற? அது என்ன மானம்? இதை கூட நான் கேட்கக்கூடாதா? இந்த இந்த வலியை கூட நான் வெளிப்படுத்தக்கூடாதா? இந்த வேதனை கூட நான் வெளிப்படுத்தக்கூடாதா? நான் யாரையாவது தூண்டி விட்டேனா? எந்த சாதியாவது சொன்னேன் நானு? அவளை போய் வெட்டி இவனை போய் வெட்டுன்னு சொன்னேனா? ஏ நீ தான் பெரிய மானஸ்தன், மானஸ்தங்கும் போது மானத்தோட இருந்துக்கோ. கீழ் சாதி பையனோட போயிட்டான்னா தலை மூழ்கிட்டு போயிரு. ஏன் பெத்த பிள்ளையை வெட்டுற? ஏன் இன்னொருத்தருடைய பிள்ளையை வெட்டுற நீ? இது கொடூரம் இல்லையா? இதை கண்டிக்க துணிச்சல் இல்லாதவர்கள் திருமாவளவன் இப்படி பேசலாமா? என்னுடைய என்னுடைய வலியை நான் எப்படிதான் வெளிப்படுத்துறது? என்னுடைய வேதனை எப்படிதான் நான் வெளிப்படுத்துறது? எலெக்ஷன் நேரத்தில் இதை போட்டு காட்டுறாங்க, வாட்ஸ்அப்ல அப்படியே பரவுது. அப்படியே கட்சியுடைய எங்க கூட்டணி ஒருங்கிணைப்பாளர் கொண்டாந்து காட்டுறாங்க. அவர் பாக்குறார். நான் கேட்டேன், என்ன தப்புன்னு சொல்லுங்க, நான் கூட்டணி விட்டு வெளியே போறேன். நீங்க கண்டிச்சீங்களா? திமுக கண்டிச்சுதா? அதிமுக கண்டிச்சுதா? ஜெயலலிதா கண்டிச்சா? இங்க பெரிய கருத்துருவாக்கம் செய்யக்கூடிய யோகியர்கள் கண்டித்தார்களா? அதற்காக தெருவில் இறங்கி போராடினார்களா? ஆத்திரப்பட்டார்களா? என்ன கொடுமை இது என்று கண்டித்திருக்கிறார்களா? லேசா உரசுறதுக்கு மூணு ஊரை கொடுக்குற, அந்த மூணு ஊரை கொடுக்கறதுக்கு என்ன ரியாக்ஷன் இருக்கும்? அப்போ இதை பற்றி யாரும் சிந்திக்கிறது கருத்துருவாக்க தளத்துல.
கோகுல்ராஜ் என்ன செஞ்சான்? உனக்கு பிடிக்கலன்னா பொண்ணை பிரிச்சுட்டு போயிரு. அந்த பொண்ணு காதலிக்கவே இல்லைங்கிற அவன் ஃப்ரெண்டுன்ற. எதுக்கு செய்யறான்னா, அவன் வந்து நாங்க பெரிய கௌரவம் உள்ள சாதி, நாங்கெல்லாம் அப்படிதான் அப்படின்னு காட்டுறதுக்காகவே ஒரு கொலை. நாங்க ஆதிக்கம் செய்யக்கூடியவர்கள் அப்படிங்கறத நிறுவுவதற்காகவே ஒரு கொலை. அப்ப இந்த அநியாயங்களை கண்டிக்காமல் நீங்க என்ன அம்பேத்கரை பத்தி எழுதினாலும் அதெல்லாம் வெறும் குப்பைதான். இதை கண்டிக்கிற துணிச்சல் அயோத்திதாசரை பத்தி எழுதினா இது நல்லா எழுதினார் ஸ்டாலின் ராஜாங்கன்னு நாலு நாள் நாலு பேர் பேசுவோம், அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. அதை உட்காந்து யாருக்கு படிக்கிறார்? படிக்கிற எத்தனை பேர் வந்து முழுமையா படிச்சு ஆழ்ந்து படிச்சு அதுக்கு ஏற்ப மைண்டை வந்து மாத்தி அவன் வந்து ப்ரீ கன்சீவ்டு ஐடியாஸ் அவனுக்கு ஒண்ணு இருக்கு. அயோத்திதாசரா அந்த ஆள் பறையன், அம்பேத்கரா அந்த ஆள் ஒரு அன்டச்சபிள், அவங்களாம் இவ்வளவுதான் இருக்கும், அறிவு இவ்வளவுதான் இருக்கும், இவ்வளவுதான் சிந்திப்பாங்க அப்படிங்கிற எண்ணத்தோட தான் ஒதுக்கி வைக்கிறாங்க. அந்த எண்ணத்தோட தான் நாலு பக்கம் படிக்கிறாங்க. அதனால அவங்க வந்து ஆழ் மனதுக்குள்ள அது போறதில்லை. அது வந்து ஒரு பெரிய ரிவ்யூக்குள்ள போறது கிடையாது. ஒரு சேஞ்சஸ் இங்க உருவாகல. இப்ப பண்பாட்டு தளத்தில் ஆற்ற வேண்டிய பணிகள் ஏராளம் இருக்கின்றன, இருக்கு. பண்பாட்டு தளத்தில் பண்றது ஒரு கல்ச்சுரல் ஆர்கனைசேஷனுடைய வேலை. ஒரு தலித் இயக்கமா இருக்கிறதுங்கிறது வந்து ஒரு சோசியல் ஆர்கனைசேஷனுடைய வேலை. ஒரு விடுதலை சிறுத்தைகள் கட்சிங்கிறது ஒரு பண்பாட்டு இயக்கமா சமூக